Srichakram highest form of worship. அன்னைக்கு பார்த்த முருகனை வழிபடும் பொழுது சண்முகர் பார்த்த மாதிரி இந்த srichakra வழிபாடு அப்பேற்பட்ட மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. நம்முடைய உடம்பே srichakram, ஸ்ரீசக்கரமே நம்முடைய உடம்பு, இந்த உலகமே srichakram, ஸ்ரீசக்கரமே உலகம். அப்ப நம்ம is equal to உலகம், உலகம் is equal to நம்ம. கீழே யந்திரமா இருக்கிறது ஃபிளாட்டா இருக்கிறது. மூணா பார்க்கலாம். ஒன்று மேருவா மலையா இருக்கு, இரண்டாவது அர்த்தமேரு பாதியா இருக்கு, மூன்றாவது ஃபார்ம் அந்த ஒரிஜினல் ஃபார்ம் என்னன்னா அப்படியே இருக்கிறது. இதுக்கு முக்கியமானது என்னன்னா ஆத்மபாவம், எல்லோரையும் ஒரே போன்று நினைத்தல் வந்து ரொம்ப முக்கியமானது. இது இந்த சக்கரத்து பூஜைக்கு ரொம்ப முக்கியமானது. நிறைய அதுக்கு ரூல்ஸ், ரொம்ப கடுமையான ரூல்ஸுங்க. இது மற்ற பூஜைகள் மாதிரி அவ்வளவு எளிமையானது இல்லை. இந்த ஸ்ரீ சக்கரத்தை எப்படி வழிபட வேண்டும் அப்படின்னு பரசுராமர் கொடுத்துருக்கார். ஸ்ரீசக்கரத்துக்கு அம்பாளுக்கும் கொடுத்துருக்கார், வாராகிக்கும் கொடுத்துருக்கார், ராஜமாதகிக்கும் கொடுத்துருக்கார். srichakra பூஜைன்னு இப்போ நீங்க என்ன புரிஞ்சுனீங்க? அம்பாளை பூஜை பண்றேன்னு நினைக்கிறீங்களா? ஆனா அது என்ன தெரியுமா சொல்றது? தேன பரமேஸ்வரம் பிரணயாமி. srichakram நல்லா பார்த்து வாங்கணும். srichakram வந்து கொஞ்சம் அந்த ஷேப் மாறி இருந்தால் கூட எனர்ஜி மாறிடும். நீங்கள் பாஸ்வேர்டு கொஞ்சம் மாற்றி போட்டால் கேஸ் சென்சிட்டிவாக இருந்தால் மாறுது பாருங்க. எக்ஸாக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும் பாருங்க. டாக்டர் ரிப்போர்ட்டை பார்க்கறதுக்கு நம்ம பார்க்கறதுக்கு வித்தியாசம்.
வித்தியாசம் இருக்கு.
இதை வந்து எவர் ஒருவர் நம்பிக்கையுடன் வழிபடுகிறார்களோ அவர்களால் இதை உணர்ந்து அனுபவிக்க முடியும்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த இந்த பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வாரங்களாகவே நம்ம வந்து அம்பாளோட மகிமை குறித்த பல விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். பல விஷயங்கள் புதியதாக இருக்குது, பல விஷயங்கள் பயனுள்ளதாக இருக்குது. நம்ம தொடர்ந்து நம்ம வழிபாடுகளுக்கு தேவையான பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
ரொம்ப அழகாக எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒன்று ஒன்றும் சொல்ல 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 அதை கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும், இதை நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் பலருக்கும் வருது. அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றியாகவே நாம் நினைக்கிறோம்.
ம்
நம்ம அப்படி சிலருக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. நம்ம கமெண்ட்ல நிறைய போட்டுட்டே வருவார் ஒருத்தர் வந்து தொடர்ந்து நிறைய தடவை போட்டுட்டார், நீங்கள் மகாமேருவை பற்றி பேசணும், மகாமேருவை வீட்டில் வச்சு வழிபாடு செய்வதை பற்றி கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு சொல்லி அவர் நிறைய முறை கேள்வி கேட்டிருக்கிறாரு. அவருடைய ஆசையை நம்ம இன்னைக்கு பூர்த்தி பண்ணிடுவோம்.
கண்டிப்பாங்க.
mahameru அது என்ன? mahameru என்றால் என்ன?
மேருன்னா மலைன்னுங்க. ஜென்ரல் மேருன்னா மலை பொதுவாக.
ஆமாம்.
இந்த மகத்துன்ற சப்தம் வந்து மகா அப்படின்னாலே மகாதேவன். இந்த மகத்துன்ற சப்தம் வந்து மகாஹிதி பிரம்மான்னு இந்த பிரம்மத்தை குறிக்கக்கூடியதுங்க.
ஓகே
இந்த மகாமேருன்னா இந்த மேரு வந்து ஏதோ மலை இல்லை, இந்த மேரு வந்து அந்த பிரம்மத்தை குறிக்கக்கூடிய மலை, பிரம்மத்தினிடம் அழைத்து செல்லக்கூடிய மலை.
ஓகே.
இந்த மலையே பிரம்மத்தின் உருவமாக, இந்த பிரம்மமே இந்த மேருவின் உருவாக நமக்கு தெரிகிறதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். mahameru மகாமேருன்னா இது.
பொதுவாக நம்ம ஸ்ரீசக்கரம்னு சொல்லுவாங்க, ஸ்ரீன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ மாதா அப்படின்னா பராசக்தி. ஸ்ரீ யந்திரம், ஸ்ரீன்னு சேர்த்தாலே அவ ஸ்ரீ மாதானா ஸ்ரீ மாதான்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஆரம்பிக்கிறோம் பாருங்க. ஸ்ரீ யந்திரம், யந்திரம்னா பொதுவாக ஒரு யந்திரம், ஸ்ரீ யந்திரம்னா அது srichakram.
ஓகே
srichakram அது அவ இருக்கக்கூடிய இடத்துக்கு பேரு ஸ்ரீநகரம்,
ஓகே. ஆமாம்.
ஸ்ரீநகரம்னு பேர் அவ இருக்கக்கூடிய இடம்.
ம் ம்.
அது மாதிரி இந்த மேருக்கு ஸ்ரீயந்திரம்னு பார்க்குற மாதிரி இந்த மகா மேருன்னும் போது அந்த டைமென்ஷன் மேரு மாதிரி இருக்கும்போது அந்த அமைப்பு. அவளே அர்த்தமேருன்னு இருப்பாங்க ஐயா. அர்த்தமேருன்னா பாதி மலை, அந்த மலையினுடைய பாதின்னா இப்போ நம்ம காளிகாம்பாளுக்குள்ள அர்த்தமேரு தான், எக்ஸாக்டாக ஹாஃபாக இருக்கும் அந்த.
ஓ.
ஆனால் அதுலேயே அந்த அக்ஷரங்கள் எல்லாமே வரும். கீழே யந்திரமாக இருக்கிறது ஃப்ளாட்டாக இருக்கிறது. மூணாக பார்க்கலாம்.
ம்
ஒன்று மேருவா மலையாக இருக்குது, இரண்டாவது அர்த்தமேரு பாதியாக இருக்குது, மூன்றாவது ஃபார்ம் அந்த ஒரிஜினல் ஃபார்ம் என்னன்னா அப்படியே இருக்கிறது, ஃப்ளாட்டாக இருக்குது.
ம் ம் ம்.
யந்திரம்னா அந்த தகடு மாதிரி இருக்கு பாருங்க, அதில் பதிச்சிருப்பா.
ஆமாம் ஆமாம்.
இது மூன்று ஃபார்ம்.
ம் ம்.
இந்த மகாமேருவை மூன்றாக பார்க்கலாம். ஸ்ரீசக்கரம்னு பொதுவாக சொல்லிக்கலாம். ஸ்ரீசக்கரம்ன்றது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பொதுவாக உங்களுக்கு பிரசித்தமான ஸ்லோகம் இதில் இருக்கும். பிந்து திரிகோண வசுகோண தசார யுக்ம மன்வஸ்ர நாக தல சம்யுத ஷோடசாரம் விருத்தத்ரயஞ்ச தரணி சதனத்ரயஞ்ச ஸ்ரீசக்கரமேதத்து உதிதம் பரதேவதாயாகன்னு இந்த இது நீங்க கேட்டிருக்கீங்க. இந்த ஸ்லோகம் எங்க கேட்டிருக்கீங்க?
<laughs>
உலகமே கேட்டிருக்கு.
அப்படியா? ஐயோ!
க்ளூ கொடுக்கட்டா?
ஆ, சொல்லுங்க.
ஒரு படம் ஒன்று வந்தது, பாபான்னு ஒரு படம் வந்தது.
ம். ஆமாம். ம்.
அதில் ரஜினி சார் வந்து யானை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வரும். நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கோசம் சொல்கிறேன், இது நான் அவளை ரெஃபரன்ஸுக்குன்னு சொல்லலை, எவ்வளோ முக்கியமானதுன்றது.
ஓ! ஓகே ஓகே. ஆ.
அந்த இடத்துல யானை வந்து ஆசீர்வாதம் பண்ணும்.
ம் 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 ம்.
ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த பேக்ரவுண்டில் இந்த ஸ்லோகம் சொல்லுவோம், ரொம்ப முக்கியமான ஸ்லோகம்.
இந்த ஸ்லோகம்.
ஏன்னா அவர் அந்த இதில் போட்டுருந்தது வந்து srichakra யந்திரம்.
ம். Okay okay.
அதனுடைய தியானத்தை உலக மக்கள் அனைவரும் நன்மை அடைவதற்காக அவ அவ்வளோ பெரிய ரகசியம் அதை அழகாக கொடுத்துருக்கா. ஏன்னா நமக்கு தெரியணும், பல நேரங்கள் நமக்கிட்ட என்ன இருக்கு நம்ம ஆற்றல் தெரிய மாட்டேங்குதுங்க. அதனால தான் நம்ம குழம்பி போகிறோம். நம்மளுடைய ஆற்றல் நமக்கு தெரியணும்.
ம் ம்
அந்த ஆற்றல் தெரியக்கூடியது அதுதான் இந்த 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 இதுதாங்க. ஸோ ஸ்ரீசக்கரத்துடைய அமைப்பு இந்த மகாமேருன்னு சொல்கிறோம் பாருங்க, mahameru, srichakram, அர்த்தமேரு, இதெல்லாம் அந்த அமைப்பில் வேறையை தவிர்த்து உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஒரே இதுதான். அப்போ இந்த 9 விதமான ஆவரணங்கள் சொல்லுவாங்க ஐயா. 9 ஆவரணங்கள், நவ ஆவரணம் சொல்லுவாங்க. ஆவரணம்னா ஒரு சுத்து, 9 ஆவரணங்கள்.
ம்
இப்போ முதல்ல பிந்துன்னு, பிந்துன்னா ஒரு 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 பாயிண்ட், பிந்து. திரிகோண ட்ரையாங்கிள், பிந்து திரிகோண. வசுகோண, வசுக்கள்னா 8, 8 ட்ரையாங்கிள்ஸ்.
ஓகே.
8 ட்ரையாங்கிள், பிந்து, திரிகோண, வசுகோண, தசார யுக்ம. அந்த 10 ட்ரையாங்கிள்ஸ் மாதிரி 2 இருக்கு.
ஓ.
தசார் யுக்மம்னா 2, தசார், இதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன். இதில் அந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு அப்புறம் இது சொல்றேங்க.
சரி.
தசார யுக்ம மண் வஸ்ர, மனுனா 14 பேருங்க. இதெல்லாம் டெக்னிக்கல் டேர்ம்ஸ். 14 மனுக்கள். ஸோ 14 ட்ரையாங்கிள்ஸ். இதில் எவ்வளோ ட்ரையாங்கிள்ஸ் முதல்ல பார்த்தோம்? முதல்ல சர்க்கிள், அப்புறம் ட்ரையாங்கிள், பிந்து, திரிகோண, வசுகோண 8 ட்ரையாங்கிள், தசார யுக்ம 10 ட்ரையாங்கிள்ஸ் வந்து 2, மனு அஸ்ர 14 மனுக்கள் பாருங்க.
2 இருக்கு.
ஸோ 14 ட்ரையாங்கிள். நாகதல சம்யுத சோடசாரம், நாகதலம்னா 8 இதழ் தாமரை, அப்புறம் 16 இதழ்கள் தாமரை, அப்புறம் பூபுரம்னு ஒரு சுற்றி ஒரு ஸ்கொயர் மாதிரி இருக்கும்.
ஓகே.
அங்கங்கே 4 பக்கத்தில் 4 என்ட்ரன்ஸ். இது நவ ஆவரணங்கள்.
ஓகே.
நவ ஆவரணங்கள். இது நான் மேலேருந்து கீழே, அதாவது நான் பிந்துலேருந்து வந்தேன். பொதுவாக srichakram பூஜை பண்ணும்பொழுது என்ன பண்ணுவாங்க, அந்த பூபுரம்னு பூபுரத்துலேருந்து மேலே போவாங்க. இது எப்படின்னாங்க ஐயா, சிவபெருமானுக்கு 4 சக்கரங்கள் ஐயா, மொத்தம் 9 சக்கரங்கள் இதுக்குள்ள. இப்போ நான் சொன்னதில் 4, நான் உங்களுக்கு அந்த பிக்சர் நம்ம டயக்ராம் பார்க்கும்போது தெரியும், அதுவும் கொடுக்குறேன். அந்த சிவனுடைய சக்கரம் 4, சக்தியுடைய சக்கரம் 5, 4 + 5 9, 9 ஆவரணங்கள்.
ஆயிடுச்சு.
இது இப்படி சிவலிங்கத்தில் பார்த்தோம், அம்பாலும் சிவனும் ஒன்றுன்னு பார்த்தோம். சிவலிங்கத்தில் பார்த்தோமா இல்லையா?
ஆமாம்.
ஆவுடையார் மேல லிங்கம். இந்த srichakram என்னன்னா சிவனும் சக்தியும் சேர்ந்தது.
ஓ.
இந்த சதாசிவன் எப்படி நம்ம சிவ திருஷ்டி, திருஷ்டினா பார்வை, சிவ திருஷ்டியில பூஜை பண்றோமோ, சாக்த திருஷ்டியில அம்பாளை வழிபடும் பொழுது srichakram highest form of worship.
ஆமாம்.
அன்னைக்கு பார்த்த முருகனை வழிபடும் பொழுது சண்முகர் பார்த்த மாதிரி இந்த srichakra வழிபாடு அப்பேற்பட்ட மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. இது 9 ஆவரணங்கள் இருக்கு. இந்த பிந்துன்னு இருக்கு பாருங்க, மேல ஒரு சர்க்கிள், அந்த அந்த ஒரு பொட்டு, அதில் தான் காமேஸ்வரன் காமேஸ்வரின்னு இருப்பாருங்க, ஹையஸ்ட் பாயிண்ட். ஆனால் பூஜை பண்ணும்பொழுது என்ன பண்ணுவா, கீழேந்து மேலே பூபுரம்னு நம்ம உடம்பை ஈக்குவேட் பண்ணுவாங்க, ஏன் பிரபஞ்சத்தை ஈக்குவேட் பண்ணுவாங்க. இந்த நம்மளுடைய பாத கமலங்கள் தான் பூபுரம்னா, இந்த மேல் பாகம் தான் நம்ம இது நம்மளுடைய அந்த பிந்து, பிந்து மகா பிந்துன்னு சொல்லுவாங்க. இந்த srichakra த்தில் போகும்போது ஒவ்வொரு அப்ப நம்முடைய உடம்பே srichakram, ஸ்ரீசக்கரமே நம்முடைய உடம்பு, இந்த உலகமே srichakram, ஸ்ரீசக்கரமே உலகம். அப்ப நம்ம is equal to உலகம், உலகம் is equal to நம்ம. இது கொஞ்சம் புரிஞ்சுண்டா அப்ப என்ன ஆகும், அப்ப அந்த வழிபாடு செய்ய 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 பிரபஞ்சம் முழுக்க உங்களுக்கு ஒரே பார்வை இருக்கும். பாஸ்கரராயர்னு மிகப்பெரிய ஒரு உபாசகர், அவர் தான் நிறைய வரிவசிய ரகசியம், நிறைய நமக்கு ரகசியங்கள், அந்த சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் நிறைய 1 2 கொடுக்கல, நிறைய கொடுத்துருக்காரு நமக்கு. அது மாதிரி பல மகான்கள், அகத்தியர் வந்து அம்பாள் வழிபாடு, அம்பாளுடைய உபாசகர் நிறைய பேர், இவாதான் இல்லை நிறைய பேர் அம்பாளுடைய உபாசகாள். அப்போ அந்த சக்கரங்கள் பேர் மட்டும் சொல்றாங்க ஐயா. நம்ம பூபுரம்னு அந்த சுத்தி இருக்கு பாத்தீங்களா, அங்கேருந்து போறோம். அங்க வந்து திரைலோக்கிய மோகன சக்கரம்னு பேர். முதல் சக்கரத்துடைய பேரு வெளியிலேருந்து போகிறோம்.
மோகன.
மேருன்னு நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா அவுட்டர்லேருந்து மேலே பிந்துக்கு போகிறோம்.
ம்
எப்படி செக்யூரிட்டி மெயின் ஆசாமி இருப்பா, வெளில செக்யூரிட்டி 1 2 3 4 5 6 7 8 9வது தான் காமேஸ்வரன் சிவன் சக்தி ஒன்றா இருக்கா.
ம் ம்
அங்கே வெளில பார்க்குறோம். அப்போ பார்க்கும்போது திரைலோக்கிய மோகன சக்கரம் சொல்லுங்க ஐயா, திரைலோக்கிய மோகன சக்கரம், மூன்று உலகங்களையும் நமக்கு ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய சக்கரம்
திரைலோக்கிய மோகன சக்கரம். ஓகே.
முக்கியமானது. அந்த சுற்றி அந்த மூன்று பிராகாரங்கள் இருக்கும். அதில் ஒன்று ஒன்றுத்துக்கும் பூஜைகள் இருக்குங்க. இது வெறும் பிராகாரம் வெறும் ஏதோ வரையப்பட்டதோ அமைக்கப்பட்டதோ இல்லை. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு சக்தியை இன்வோக் பண்ணணும்.
ஓ.
ஆவாகனம் பண்ணி அவளுக்கு பூஜையாமி தர்ப்பயாமின்னு பூஜையும் பண்ணணும். தர்ப்பணம்னா திருப்தின்னு பேர், தர்ப்பணம்னா திருப்தி. அவளுக்கு அந்த விசேஷ திரவியம் அதை வச்சு திருப்திப்படுத்தணும், ரொம்ப முக்கியமானது. முதல் சக்கரத்துக்கு பேர் திரைலோக்கிய மோகன சக்கரம். இரண்டாவது சக்கரம் பேர் சர்வாஷா பரிபூரக சக்கரம். சர்வ ஆஷா பரிபூரக சக்கரம்.
சர்வாஷா ஆஷா பரிபூரக சக்கரம்.
சர்வ ஆஷா அனைத்து விதமான ஆசைகளையும் பரிபூரக பூர்த்தி செய்யக்கூடிய சக்கரம் இரண்டாவது சக்கரம்.
பரிபூரக. ஓகே.
இந்த 16 தளங்கள். நான் முதல்ல பிந்துலேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது.
ம் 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 கீழே இருந்து மேலே போகும்.
நான் வெளியிலேருந்து இப்போ உள்ள போறேன். முதல்ல அந்த சுத்தி ஆவரணம், அதுல 16 தாமரை இதழ்கள் சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு பேர் என்ன?
ம்.
சர்வாஷா பரிபூரக சக்கரம். மூன்றாவது ஆவரணம், 9 ஆவரணங்கள், மூன்றாவது ஆவரணம் சர்வ சர்வ சம்க்ஷோபன சக்கரம்.
சர்வ சம்சோபன சக்கரம்.
க்ஷோபனம்னா அந்த மூமெண்ட், சர்வ சங்க்ஷோபன ஆக்டிவ் எனர்ஜி, சர்வ
ம். சர்வ சம்சோபன சக்கரம்.
சம்க்ஷோபன சக்கரம்.
ஓகே.
இதுல வந்து 8 இதழ் கமலம், அந்த சுத்தி இது பூபுரம், 16 கமலங்கள், அப்புறம் 8 கமலங்கள், மூன்றாவது ஆவரணம்.
ம்
எல்லாத்துக்கும் தேவதை இருக்கா, தேவதை இருக்கா.
ம்
அதே மாதிரி அவளுக்கெல்லாம் முத்திரைகள் வேற வேற.
ம்
ரொம்ப கடுமையானது நவாவரண பூஜை பண்றதுன்றது, ரொம்ப சாக்த வழிபாடுன்றது ரொம்ப, அதுலேயும் ஹையஸ்ட் ஃபார்ம் வந்து நவாவரண பூஜை.
ம் ம்
சாக்த வழிபாடுல தந்திரங்கள் மூலியமா நிறைய வழிபாடு இருக்கு. சண்டி நம்ம பண்றது ஒரு ஃபார்மு. இது வந்து 1 to 1 அப்படியே இருந்துட்டு, அப்படியே srichakra அப்படியே இருந்துட்டு பூஜை பண்ணிட்டு 1 to 1 ஆத்மா அப்படியே பரமாத்மா கூட சேர்ந்து பண்ணக்கூடியது.
ம் ம்
இது நிறைய பேர் சேர்ந்து பண்ண முடியாது, ஒரே ஆசாமி தான் பண்ண முடியும். நிறைய பேர் பார்க்கலாம், பூஜை பண்றது ஒருத்தர் தான் பண்ண முடியும்.
ம். ஒருத்தர் தான் பண்ணலாம்.
சண்டி அப்படி இல்லை, சேர்ந்து பாராயணம் பண்ணலாம்.
ம் ம் ம்.
இது வந்து 1 to 1 அந்த மோட்சம் தரக்கூடியது, லௌகீகமான தேவைகளும் பூர்த்தி பண்ணக்கூடியது அப்படி.
ஓகே. ஓகே.
ஸோ மூன்று. நான்காவது சக்கரம் சர்வ சௌபாகிய தாயக சக்கரம்.
சர்வ சௌபாகிய தாயக சக்கரம்.
சர்வ சௌபாகிய தாயக சக்கரம்னு அனைத்து விதமான சௌபாகியங்களை கொடுக்கக்கூடிய சக்கரம்.
ம்
இது என்னன்னா 14 கோணங்கள். நான் சொன்ன ஒரு 14 மண்வஸ்ரன்னு மனுனா 14 மனுக்கள், மனு அஸ்ரம்னா ட்ரையாங்கிள், மண்வஸ்ரன்னு பார்த்தோம் பாருங்க.
ம் ம்.
14 ட்ரையாங்கிள்ல 14 பூஜைகள் பண்ணுவோம், 14 தேவதைகள்.
ஓகே. ம்.
ஐந்தாவது சர்வார்த்த சாதக சக்கரம்.
சர்வார்த்த சார்த்தக சக்கரம்.
நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் சாதிக்கக்கூடிய சக்கரம்.
ஓ.
ஐந்தாவது சர்வார்த்த சாதக சக்கரம்.
சாதக.
இந்த 10 கோணங்கள் சொன்ன பார்த்தீங்கன்னா, 10 ட்ரையாங்கிள்ஸ் வெளியில உள்ளன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, வெளியில பகிர் தசாரம் சொல்லுவாங்க, வெளியில இருக்கக்கூடியது இது. இதெல்லாம் இப்போ நான் சொல்லும்பொழுது இப்போ நமக்கு இது என்னடா புதுசாக இருக்க மாதிரி இருக்குங்க ஐயா. அந்த நீங்க அந்த பிக்சரை பார்த்துட்டீங்கன்னா அந்த srichakra த்துடைய அமைப்பு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக புரியும்.
ஓகே.
நீங்கள் நல்லா ஆச்சாரியன்கிட்ட உபதேசம் வாங்கிட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது அந்த ஒரு பிளிஸ், it's eternal bliss, அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ சர்வார்த்த சாதக சக்கரம் ஐந்தாவதுங்க ஐயா. ஆறாவது சக்கரம் 2 ட்ரையாங்கிள்ஸ், 10 ட்ரையாங்கிள்ஸ், 10 ட்ரையாங்கிள்ஸ் ஒன்றா இருக்கிறது 2 பார்த்தோம். வெளியில உள்ள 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 இருக்க சர்வ ரக்ஷாகர சக்கரம்,
சர்வ ரக்ஷாகர சக்கரம் எல்லாத்தையும்.
காப்பாற்றக்கூடியது, ரக்ஷ் டு ப்ரொடெக்ட், சர்வ ரக்ஷ. நான் எப்பயுமே நம்ம சண்டிலையும் பார்த்தோம், நம்ம வேண்டும் பொழுது எல்லாருக்கும் தான் வேண்ட முடியும்.
ம் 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 பண்ண முடியாது.
நீங்கள் தனியானா பண்ணவே முடியாது. நீங்கள் தனியாக பண்ணாலும் எல்லாருக்கும் தான் போகும்.
புரியுது. ம்
நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆனால் அது எல்லாருக்கும் போகும்.
ம்
ஏசி உங்களுக்குன்னு போட்டுக்கிறீங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் போனால் நிறுத்த முடியுமா என்ன?
எல்லாருக்குமே முடியாது. ம்
உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அவர் காப்பாற்றப்பட வேண்டும்னு ரொம்ப முக்கியமானதுங்க சர்வரக்ஷா. அது உள்ளே இருக்கக்கூடிய 10 கோணங்கள்.
ம்
அப்புறம் ஏழாவது சக்கரம் வந்து சர்வ ரோக ஹர சக்கரம்.
சர்வ ஹர சக்கரம்.
ரோகம்னா இந்த இந்த வியாதிகள் எல்லாம் போக்கக்கூடியது சர்வ ரோகஹர சக்கரம்.
வியாதிகள். ம்
ரோகம்னா இந்த ரோகமும் பார்த்தோம், அதே மாதிரி கர்ம வினைகளும் பார்த்தோம்.
ம்
சர்வ ரோகஹர சக்கரம் ஏழாவது சக்கரங்க ஐயா.
ம் ம்
அது 8 கோணங்கள். பிந்து திரிகோண வசு கோண, வசுனா 8 வசுக்கள் பார்த்தோம், 8 கோணம் வரும்.
ம் ம் ம்
பிந்து திரிகோண வசு கோணம். எட்டாவது ஆவரணம் சர்வ சித்தி பிரதாயக சக்கரம்.
சர்வ சித்தி பிரதாயக சக்கரம்.
சர்வ சித்தி பிரதாயக சக்கரம்னு அந்த ஆவரணம் என்னன்னா, இது வந்து அந்த ட்ரையாங்கிள் பார்த்தோம் பாருங்க, ட்ரையாங்கிள் முக்கோணம், சர்வ சித்தி பிரதாயக சக்கரம்னு அந்த ட்ரையாங்கிள் நீங்கள் srichakra த்தில் பார்த்தா அந்த மேருவில் பார்த்தா தெரியும்.
ம் ம் ஓகே.
மேலே பிந்துன்னு பேருங்க.
ம்
அந்த பிந்துவில் தான் ஃபைனல் 9வது சக்கரம். அங்கே தான் காமேஸ்வரன் காமேஸ்வரி ரெண்டா இருப்பா.
ஓகே.
அதில் சர்வ ஆனந்தமய சக்கரம்.
சர்வ ஆனந்தமய சக்கரம். ஓகே ஓகே ஓகே.
சர்வ ஆனந்தமய. இது எப்படி நாங்கள் ஐயா இது ஒரு சம்பந்தப்படுத்துவா. இந்த இந்த நான் நம்ம பார்த்தோம் சிவன் சக்கரங்கள் இதில் 4 இருக்கு, சக்தி சக்கரங்கள் 5.
ம் ஓகே.
அதாவது இந்த பிந்து, அதே மாதிரி அந்த வெளியில பகிர் இது பார்த்தோம் பாருங்க, அந்த 16 தளங்கள், 8 தளங்கள், தாமரை இதழ்கள், வெளியில பூபுரம், இது 4ம் சிவனுடைய சக்கரங்கள்.
ம் ம் ம்
மற்றதெல்லாம் சக்தி சக்கரங்கள். அவ எப்படி சம்பந்தப்படுத்திருப்பான்னா, இந்த சிவன் சக்தி சிவன் சக்தி சிவன் சக்தி சிவன் அப்படின்ற மாதிரி இதையெல்லாம் சம்பந்தப்படுத்தி அந்த srichakra த்தை அமைச்சு கொடுத்து ரொம்ப பெரிய ஆர்ட் srichakram பண்றது. srichakram நல்லா பார்த்து வாங்கணும். srichakram வந்து கொஞ்சம் அந்த ஷேப் மாறி இருந்தால் கூட எனர்ஜி மாறிடும்.
ம் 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 ம்
நீங்கள் பாஸ்வேர்டு கொஞ்சம் மாற்றி போட்டால் கேஸ் சென்சிட்டிவாக இருந்தால் மாறுது பாருங்க.
ஆமாம்.
எக்ஸாக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும்.
ம் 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 ம்
வரையறதா இருந்தாலும் சரி, அர்த்தமேருவாக இருந்தாலும் சரி, மகாமேருவாக இருந்தாலும் சரி.
ம் புரியுது.
அப்போ அந்த srichakra த்தில் பண்ணும்போது இந்த srichakra த்தில் வந்து முக்கியமாக என்னன்னாங்க ஐயா, இதில் முக்கியமாக ஒரு இடத்துல வருங்க ஐயா.
ம்
அதில் இது வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் இதெல்லாம் இந்த பலன் இதெல்லாம் வரும். அந்த ஒரு இடத்துல வரும், ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரும். அம்பாள் ஆவாகனம் பண்ணும்பொழுது அதில் சொல்லுவா, புண்ணியம் ஜுஹோமி ஸ்வாஹா பாப்பம் ஜுஹோமி ஸ்வாஹா, என்னுடைய புண்ணியத்தை எல்லாம் நான் விட்டு விடுகிறேன், நான் ஆகுதியாக கொடுக்கிறேன், பாப்பங்களை ஆகுதியாக கொடுக்கிறேன்.
ம் ம் ஓ
எல்லாவற்றையும் நீங்க என்னென்னவோ நன்மை தீமை அனைத்தையும் நான் ஆகுதிகளாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அப்ப என்ன ஆறுது உங்ககிட்ட? ஒண்ணுமே இருக்காது.
பாவ புண்ணியம் எல்லாம் போயிடும். ம்.
அப்ப அதுதான் அந்த பூஜை பண்றதுக்கு எது தகுதினா, நான் எல்லாம் உபதேசம்லாம் வாங்கியிருக்கேன், ஆனா என் எண்ணம் தவறா இருக்கு, மற்றவாளுக்கு பொறாமப்படுறது, கெடுதல் நினைக்கிறதுனா நான் ஃபிட்டு கிடையாது.
ம். ம். புரியுது.
இதுக்கு முக்கியமானது என்னன்னா ஆத்மபாவம், எல்லோரையும் ஒரே போன்று நினைத்தல் வந்து ரொம்ப முக்கியமானது. இது இந்த சக்கரத்து பூஜைக்கு ரொம்ப முக்கியமானது.
ம்.
நிறைய அதுக்கு ரூல்ஸ் ரொம்ப கடுமையான ரூல்ஸுங்க.
ஓ!
இது மற்ற பூஜைகள் மாதிரி அவ்வளவு எளிமையானது இல்லைங்க. இப்போ நீங்கள் மகாமேருன்னு கேட்டதுனால ரொம்ப சட்டிலாக நிறைய விஷயங்கள் இருக்குது உள்ளுக்குள்ள.
எளிமையானது இல்ல.
இந்த மந்திரங்கள், இதுக்கு பஞ்சதசாட்சரின்னு மந்திர உபதேசம் வாங்கியிருக்கணும்.
ம்.
அதுக்கு மேலே ஷோடசின்னு இருக்குது, ஹையஸ்ட் அதுதான்.
ம்.
அதுக்கு முன்னாடி பாலா திரிபுர சுந்தரி, இதெல்லாம் மந்திரங்கள் குருமுகமாக, நல்ல குருமுகமாக உபதேசம் பெற்று அவளும் சித்தியான குருமுகமாக நம்ம வாங்கணும். அந்த மந்திரங்கள் குருக்கு தெரியும், இந்த மந்திரம் கொடுக்கலாமா, டாக்டருக்கு தெரியும் பாருங்க பேஷண்ட்டுக்கு என்ன கொடுக்கணுன்ட்டு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கு நீங்கள் தகுதி உடையவரான்னு பார்த்து அதில் இந்த srichakra பராபட்டாரிக்கா இதில் கூட தான் மந்திரினி தண்டினின்னு சொன்ன பாருங்க, அந்த ராஜமாதங்கியும் வாராகியும் கூட இருப்போம்.
ம், ம், ம். ம். ஓகே.
பரசுராமர் என்ன பண்ணிருக்கார், பரசுராம சூத்திர கல்பம்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்கார், அவர் சூத்திரங்கள் கொடுத்துருக்காருங்க ஐயா.
ம்.
இந்த ஸ்ரீ சக்கரத்தை எப்படி வழிபட வேண்டும் அப்படின்னு பரசுராமர் கொடுத்துருக்கார்.
ம்.
ஸ்ரீசக்கரத்துக்கு அம்பாளுக்கும் கொடுத்துருக்கார், வாராகிக்கும் கொடுத்துருக்கார், ராஜமாதங்கிக்கும் கொடுத்துருக்கார்.
ஓ!
அவ்வளோ பஞ்ச பஞ்சிகா பூஜான்னு இருக்கும். எல்லா விதமான தரிசனங்களை பூஜை பண்ணுவா. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ரொம்ப இந்த பூஜை வந்து அனைவருக்கும் நன்மை தரக்கூடியது, உலக நன்மைக்காக செய்யப்படக்கூடிய பூஜை, உலக நன்மைக்காக ஒரே ஒருவர் அவருடைய வீட்டிலேயே இருந்து செய்யக்கூடிய பூஜை.
ஓகே. ஓகே.
இதுக்கு நீங்கள் கோவிலுக்கு போகணும்னு இல்லை, நீங்கள் பெரிய மட்டம் தேவையில்லை, பெரிய அதாவது நான் இருக்க வேண்டாம்னு சொல்ல, நீங்கள் உங்களுக்கு பூஜை கற்றுண்டு தீட்சை வாங்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உலக நன்மைக்காக வழிபடக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பூஜையாக இந்த srichakra பூஜையானது.
ம். ம். ம்.
இந்த மகாமேருவாக வழிபடலாம், அர்த்தமேரு அதன் பாதி அல்லது யந்திரமாகவும் வழிபடலாம்.
ம். ம். ம்.
srichakra பூஜை என்று கூறுவார்கள் ஐயா.
ம். ம்.
முக்கியமாக சொல்கிறாங்க, இந்த ஆரம்பிக்கும் பொழுது சொல்லுவாங்க ஐயா, தாம்பூலேன சுரபிலவதனாக ஆசன்னு பிரமுதித்த சித்தகா சிவோகம் இதி பாவையேத்துன்னு இந்த பூஜையை ஆரம்பிக்கும் பொழுது தாம்பூலம் தரிசிப்பா.
ம். ம்.
வெற்றிலை கம்பல்சரி கிடையாது. வெற்றிலை பார்க்கணும் மவுத் ஃப்ரெஷ்னர் மாதிரி அம்பாள் கிட்ட போகிறோம், அந்த துர்வாசனை வரக்கூடாதுன்னு எப்படி பார்த்தாங்க பாருங்க.
ம். ம். ம்.
அதை வெறும் பொருளாக பார்க்கல, ஒரு சைத்தன்யமாக பார்த்தா.
ம். ம்.
அப்போ வாயை தூய்மைப்படுத்தி கொண்டு நம்ம பூஜை ஆரம்பிக்கும் போது
ம்.
சுரபில வதனஹா பிரமுதித்த சித்தஹா சிவோகம் இதி பாவயத். முக்கியமாக என்னன்னா, சிவோகம், நான் சிவனாகவே இருக்கிறேன், நான் இப்பொழுது வழிபட போகிறேன்.
ம். ம்.
எதுக்குன்னா யதாசக்தி சபர்யாக்கிரமம் நிர்வர்த்தயிஷ்யே தேன பரமேஸ்வரம் பிரீணயாமின்னு என்ன சொல்றாங்க ஐயா. இந்த பூஜை செய்கிற எல்லாம் srichakra பூஜைன்னு இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுனீங்க? அம்பாளை பூஜை பண்றேன்னு நினைக்கிறீங்களே.
ஆமா, ஆமா.
ஆனால் அது என்ன தெரியுமா சொல்றது?
ம்.
தேன பரமேஸ்வரம் பிரீணயாமி, இந்த பூஜையினால் நான் சிவபெருமானை திருப்தி செய்விக்க போகிறேன்.
ஓ! ஓகே.
அப்படின்னா அம்பாளை தான் பூஜை பண்றோம், சிவனை திருப்தி அடைவிக்க போறோன்றோம்.
ம். ம். ம்.
அப்ப என்ன அர்த்தம்?
ம். ம்.
சிவனும் சக்தி ஒண்ணு.
ஒண்ணு.
Okay okay.
ரொம்ப அற்புதமான ஒரு சதாசிவரா சிவலிங்கத்தில் எப்படி பூஜை பண்ணுறோமோ அதே போன்று srichakra த்தில் இதுக்கு நிறைய உபச்சாரங்கள் இருக்குது.
ம்
64 விதமான உபச்சாரங்கள் இருக்குது.
ம்
நிறைய சாக்த உபாசக்கால் தமிழ்நாட்டில், ஆந்திராவில், கர்நாடகாவில், இந்த பக்கம் வந்து இந்த ஸ்ரீவித்ய சம்பிரதாயத்தில் நிறைய மகான்கள்லாம் இருக்காங்க.
ம் ம் ம்
நிறைய மண்டலிகள் இருக்குது. தமிழ்நாடு ரொம்ப பிரசித்தம். தமிழ்நாடு ரொம்ப பிரசித்தம். இந்த மண்டலிகள் நிறைய மண்டலிகள் இருக்குது.
ம்
அது அனைவரும் அதாவது உபதேசம் வாங்கி செய்யக்கூடிய பூஜையாக இந்த பூஜை இது விளங்குகிறதுங்க. பண்ணும்பொழுது அவளுக்கு ஆன்ம பலம் கிடைக்கும், மோட்சமும் கிடைக்கும்.
ம்.
அதே சமயத்தில் மற்றவர்களுக்கும் நன்மையை செய்விக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வழிபாடாக இந்த 9 சக்கரங்கள், இந்த அது 9 சக்கரங்கள் சேர்ந்தால் srichakram ஆவரணம், 9 ஆவரணங்கள், ஒரு சுத்து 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 பூபுரம் 16, 8 தளங்கள், அப்புறம் இந்த 14, அப்புறம் 10 10 8 திரிகோணம் பிந்து.
Srichakram. Okay okay okay. ம் ம் ம். ஓகே.
அந்த பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 ஆவரணங்கள். 9க்கும் ஒவ்வொரு தேவதைகள், வேற நிறைய தேவதைகள் இருப்பா.
ம்
அவளுக்கு முத்திரைகள் வேற வேற.
ம் ம் ம்
தசமுத்ரான்னு 9 + 1 10 முத்திரைகள், வேற வேற முத்திரைகள், வேற வேற.
ம்.
இவங்க யோகினிகள்னா அது வாழ சுற்றி இருப்பாங்க ஐயா.
ஓ.
srichakra த்தில் என்ன விசேஷம்னா சமஸ்த பிரகட குப்த குப்ததர சம்பிரதாய குலோத்தீர்ண நிகர்ப ரகசிய அதி ரகசிய அப்படின்னு யோகினி தேவதாபியோ நமஹான்னு பலவிதமான யோகினிகள். இவர்கள் எல்லாம் நாம் பார்க்க முடியாது, ஆனால் கண்டிப்பாக உணரலாம்.
ம். ஓகே
இதை வழிபடும் பாஸ்கரராயர்னா அப்படியே பார்த்தாரு. பாஸ்கரராயர் அவர் வழிபடும் பொழுது அங்கே சுற்றி அந்த தேவதைகள் அவருக்கு தெரிஞ்சது.
ஓகே.
ஒரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்க, டாக்டர் ரிப்போர்ட்டை பார்க்கறதுக்கு நம்ம பார்க்கறதுக்கு வித்தியாசம்.
வித்தியாசம் இருக்கு.
இதை வந்து எவர் ஒருவர் நம்பிக்கையுடன் வழிபடுகிறார்களோ அவர்களால் இதை உணர்ந்து அனுபவிக்க முடியும்.
ம். புரியுது.
நம்பிக்கையற்றவர்களை பற்றி கவலையே இல்லை.
அது நம்ம தேவையில்லை.
இது வந்து ஒரு மிக இது பல இவாளெல்லாம் இந்திராதி தேவர்கள் கூட இந்த நவாவரணம் பூஜை பண்ணியிருக்கா.
ம் ம்
ரொம்ப இது அதுக்குரிய திரவியங்கள்னா இருக்கும். அதுக்கு திரவியங்கள், பாத்திர சாதனங்கள், மற்ற பூஜை மாதிரி எளிமையாக அப்படியே நம்ம பண்ணக்கூடியது இல்லை.
ம் ம் ம்
வீடுகளில் பண்ணலாம். ஆனால் வீடுகளில் உணவு கூட அந்த சைவ உணவாக இருக்கணும். அவ அந்த சாத்வீகமான உணவு உட்கொள்பவர்களாக இருக்க வேண்டும்.
ம்.
தீட்சை பெற்றுக்கொண்டு தான் இதை பூஜை செய்ய வேண்டும்.
தீட்சை வாங்கியிருக்கணும் கண்டிப்பாக பூஜை பண்ணணும்னா.
கண்டிப்பாக தீட்சை வாங்கியிருக்கணும் பூஜை பண்ணணும்னா.
இன்னொரு srichakram.
வெறும்னே நீங்கள் srichakram வச்சிருக்கீங்க அப்படின்னா வெறும்னே பண்ணலாம்.
ம் ம். srichakram வந்து இப்போ எந்திர வடிவெல்லாம் கிடைக்குது, படங்களாக கிடைக்குது.
ஆ ஒரு புஷ்பம் அம்பாள் பராசக்தின்னு பூஜை பண்ணலாம், பண்ணலாம் பண்ணலாம், வெறும்னே பண்ணலாம்.
அதெல்லாம் நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம். அவ்வளோதான், அவ்வளோதான். அதனால ஒன்றும் இல்லை. ஆனால் mahameru வச்சு வீட்டில் mahameru கூட இப்போ கிடைக்கிறது.
mahameru இருக்கலாம், வச்சுக்கலாம்.
ம்.
நீங்கள் வெறும்னே பூஜை பண்ணலாம். ஆனால் நவாவரணம் பண்ணுறதுக்கு தீட்சை வாங்கியிருக்கணும்.
ஓ, சாதாரணமாக பூஜை பண்ணி வச்சுக்கலாம், வைக்கலாம்.
பண்ணலாம். அம்பாள் பராசக்தி நீங்கள் லலிதா சஹஸ்ரநாமம்னு தெரிஞ்சால் சொல்லலாம், அது மாதிரிலாம் சொல்லலாம், ஸ்துதி சொல்லலாம்.
ஓகே. ம் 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 ம்.
அம்பாள் தானே, எல்லாமே சைத்தன்யாவை தான். ஆவரணங்களாக பூஜை பண்ணும்பொழுது அதுக்கு தீட்சை வாங்கியிருக்கணும்.
தீட்சை வாங்கியிருக்கணும்.
மேருவே வச்சுக்கூடாது, மேரு வச்சுக்கலாம், மேரு வச்சுக்கலாம், யந்திரம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஆ.
அளவாக வச்சுக்கணும், ரொம்ப பெருசாக வேண்டாம், அளவாக வச்சுக்கலாம்.
ஓ, ஓகே.
யந்திரமாக வச்சுக்கிறது ஒன்றும் சௌரியம், யந்திரமாக வச்சுக்கலாம், அர்த்தமேருவாக வச்சுக்கலாம்.
ம்.
நம்ம காளிகாம்பலுக்குள்ள அர்த்தமேரு அக்ஷரங்களுடன் இருக்கும். இதுக்கெல்லாம் அக்ஷரங்கள் இருக்குங்க ஐயா.
ஓகே.
அந்த சுவாமியுடைய ஆயுதங்கள் எல்லாம் வரும் இதில்.
ம் ம்
அதுக்கெல்லாம் அக்ஷரங்கள் இருக்கும், எழுத்து மாதிரி இருக்குங்க ஐயா. நம்ம யந்திரத்தில் அந்த அக்ஷரங்கள்லாம் இருக்குங்க ஐயா. ரொம்ப அபூர்வமானது.
ஓகே.
அர்த்தமேரு ஆத்ம சக்கரஸ்திதாயி நமஹான்னு அந்த மேருவே நம்ம உடம்பு அப்படின்ற பாவனையில் பண்ணும்பொழுது நமக்கே நாமே கடவுள் அப்படின்னு, நாமே கடவுள்னா கடவுள் இந்த தன்மைக்கு சொல்கிறேன். நாமே நம்ம மனிதர்கள் தான்.
புரியுது புரியுது.
அந்த தன்மை வந்து விட்டால், கடவுள் என்று நினைப்பு வந்து விட்டால் கர்வம் வரக்கூடாது. கடவுள் என்ற எண்ணத்தில் அனைவரையும் சமமாக பார்த்தல் தானே கடவுள்.
பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
அவர் எல்லாருக்கும் ஒன்றா தானே இருக்கார். சூரியனுடைய ஒளி எல்லாருக்கும் ஒன்றா தானே இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா.
அது மாதிரி மகாமேருன்றது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப முக்கியமான வழிபாடுங்க.
ம். Okay okay okay. நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இப்போ நேயர்களுக்கு வந்து இந்த எபிசோடில் வந்து எவ்வளோ தூரம் இது புரிஞ்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியல.
புரிஞ்சுதான்? ஆமாம்,
அவங்க பதில் சொல்லும்போது தான் நமக்கு தெரியும்.
அதைப்படி நம்ம மேலே சொல்லாங்க.
அவங்க இது தொடர்ந்து உங்களுக்கு இன்னும் நிறைய ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அது குறித்து வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. கூடிய விரைவில் நான் ஐயா கிட்ட கேட்டு இது தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா மிக்க நன்றி.
நமஸ்காரங்கள். Thank you.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.